அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்திருக்கிறான். அது மட்டுமில்லாமல் அத்தாயி கல்வி குழுமத்திலே பயிலக்கூடிய பாக்கியத்தையும், இந்த தீனுக்கு ஹிதுமத் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய நாளைய வழிகாட்டிகளாக உருவாகக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். வாரந்தோறும் குர்ஆனுடைய தப்சீருடைய மஜ்லிஸிலே குர்ஆனுடைய அல்லாஹ்வுடைய வேதமான இந்த குர்ஆனுடைய இந்த வசனங்களின் பொருள்களை அதனுடைய விளக்கங்களை நாம் தெரிந்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் தலில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா. இரண்டு விஷயத்தை உங்களிடத்தில் நான் விட்டு சென்றிருக்கிறேன், அதை நீங்கள் பற்றி பிடித்தும் காலமெல்லாம் நீங்கள் வழிகிட மாட்டீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த ரெண்டு விஷயம் எது? ஒன்று கிதாபுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னா, அது வழிமுறை என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட நாம் வழிகட்டு போகாமல் இருப்பதற்கு நம் வாழ்க்கையில் பின்பற்றுவதற்காக அல்லாஹ் தந்த ரெண்டு மிக அற்புதமான விஷயம், ஒன்று அல்லாஹ்வுடைய குர்ஆன், இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய வேதமான இந்த குர்ஆனை மற்ற சாதாரண மனிதர்கள் அவாமுன்னாஸ் ஏதோ அவர்கள் அப்பொருள் தெரியாமல் விளக்கம் தெரியாமல் ஓதுவதை போன்று நாம் ஓதிவிடக்கூடாது என்பதை மையமாக வைத்து குர்ஆனை நாம் ஓதுகிற போது அதனுடைய தஃப்சீர், அதனுடைய விளக்கங்களையும் பொருளையும் உணர்ந்து ஓதுகிற போது, அதை நாம் தெரிந்து கொள்கிற போது நம்முடைய அல்லாஹ்வுடைய இறை நம்பிக்கை என்கிற ஈமான் அதிகரிக்கும் என்கிற அடிப்படையிலே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வசனத்தை குறித்து நாம் பார்த்து வருகிறோம் இந்த தஃப்சீருடைய மஜ்லிஸிலே.
இந்த வாரம் சூரா ஆல இம்ரானிலே 26வது வசனம் ரொம்ப அற்புதமான வசனம். நம்ம வீடுகளில் பெண்கள்லாம் மன்சில்னு ஓதுவாங்க, மன்சில்னு ஓதுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடுகளில் பெண்கள் மன்சில்னு ஒரு கிதாப் வச்சுருப்பாங்க, அது ஓதக்கூடிய வழக்கம். குரான்ல இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான பாதுகாப்புக்குரிய வசனங்களை மட்டுமே எடுத்து தொகுக்கப்பட்ட ஒரு கிதாப் தான் அந்த மன்சில். நிறைய வீடுகள் அதை தொடர்ந்து ஓதக்கூடிய வழக்கத்தை நம்ம பார்க்குறோம். அந்த மன்சில்ல வரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் மிக முக்கியமான ஆயத்துகளாக காட்டி கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான அர்த்தம் புரிந்த ஆயத்தை தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹு தாலா 26வது வசனத்திலே அல்லாஹு தாலா நபியை பார்த்து சொல்லுகிறான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி, நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹுவே மாலிக்கல் முல்க், அவன்தான் அரசாட்சிக்கெல்லாம் அரசாட்சி உடையவன், அதிபதி அவன்தான். உலகத்துல எத்தனை அரசாட்சி இருந்தாலும் சரி, அந்த காலத்துல ரோம் பாரசீகம் தான் வல்லரசு என்று சொல்லப்பட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ரஷ்யா என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த எல்லா முல்க் என்கிற அந்த அரசாட்சிக்கும் மாலிக் யார் தான்? அல்லாஹ் மட்டும்தான் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா நபியை பார்த்து சொல்லுகிறான். அப்ப மாலிக்குல் முல்க், அரசாட்சிகளுக்கெல்லாம் அரசனாக அவன் அல்லாஹ் மட்டும்தான், அது யாராக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி என்று அல்லாஹ் நபியை பார்த்து இந்த வசனத்திலே மாலிக்கல் முல்க் என்று அல்லாஹ் தன்னை சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒரு யதார்த்த உண்மையை அல்லாஹ் சொல்கின்றான். துஅத்தில் முல்க மன் தஷாஉ, இந்த அரசாட்சி இருக்கிறது, இந்த அரசாட்சி தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அடுத்து சொல்லுகிறான், வ தன்சியுல் முல்க மிம்மன் தஷாஉ, தன் நாடியவரிடமிருந்து இந்த அரசாட்சி அல்லாஹ் கலட்டுகின்றான், கைப்பற்றுகிறான். என்னத்தான் இன்னைக்கு வல்லரசுன்னு சொன்னாலும் அல்லாஹ் நாடினால் அவனுடைய அரசாட்சியை பிடுங்கி நடுத்தருவிலே விட முடியும். என்னதான் ஒருத்தன் ஏழையா இருக்கிறான், ஒன்னுத்துக்கும் அவனுக்கு ஏழ்மையினுடைய உச்சத்தில் இருக்கான், ஆனா அல்லாஹ் நாடினால் அவனை அரசனாக அல்லாஹ் ஆக்க முடியும். அப்ப முல்கை கொடுப்பது, அரசாட்சியை கொடுப்பதும், ஒருவனிடமிருந்து அரசாட்சியை கைப்பற்றுவதும் கலட்டுவதும் என்பது அது அல்லாஹ்வின் கரத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே ஒரு உண்மையை நமக்கு புரிய வைக்கிறான். எவ்வளவு அழகான வசனம்! சிந்தித்து பார்த்தால் எவ்வளவு பெருமை அடிக்கக்கூடியவர்களும் யார் என்னை அடக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று கர்வத்தோடு திரிபவர்களுக்கு சாட்டை அடியாகத்தான் இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான். துஅத்தில் முல்க மன் தஷாஉ, அவன் நாடி அல்லாஹ்வை பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்ல சொல்றான், நீ நாடியவருக்கு நீ அரசாட்சியை தருவாய். வ தன்சியுல் முல்க மிம்மன் தஷா, நீ நாடியவரிடமிருந்து அரசாட்சியை நீ கைப்பற்றி விடுவாய். அடுத்து நபியை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்றான், வ துஇஸ்ஸு மன் தஷாஉ, நீ நாடியவரை கண்ணியப்படுத்துவாய். வ மன் தஷாஉ, நீ நாடியவரை இழிவுபடுத்துவாய். அப்ப அல்லாஹ் யார நாடுறானோ அவன் கண்ணியப்படுத்தப்படுவான். அல்லாஹ் நாடினால் எல்லாராலும் கண்ணியப்படுத்தப்படுபவன் ஒரு நாள் இழிவுக்குள்ளாக்கப்படுவான். எனவே எனக்கு பெருமை இருக்குது, நான் ஒரு பெரிய பணக்காரன், நான் பெரிய ஸ்காலர், என்னை அடிச்சுக்கு இந்த உலகத்துல ஆள் இல்லை, நான் ஒரு திறமசாலி என்று நாம் பெருமை அடிப்பதெல்லாம் அது சாத்தியப்படாது. அல்லாஹ் சொல்கிறான், நீ என்னதான் திறமசாலியா இருந்தாலும், நீ என்னதான் பெருமை அடிக்க ஒரு எல்லா ஆற்றல் உடையவனாக பணக்காரனாக இருந்தாலும், வத்துஇஸ்ஸு மன் தஷா, நபியை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நீ நாடியவரை கண்ணியப்படுத்துவாய், நீ நாடியவரை இழிவாக்குவாய். இந்த வசனத்தை சிந்தித்து பார்க்கிற போது நம் உள்ளத்துல பயம் வரணும். இன்னைக்கு நம்ம இஸ்ஸத்தோட இருக்கிறோம், அல்லாஹ் என்றைக்கும் நம்மை இஸ்ஸத்தாக வாழ வைக்கணும். இன்றைக்கு நாம எந்த இழிவுக்கும் ஆளாகாமல் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றி வைத்திருக்கிறான். இதை போன்ற என்றைக்கும் நம்முடைய குறைகளை மறைத்து அல்லாஹ் இழிவுக்குள்ளாக்காமல் நம்மை காப்பாற்ற வேண்டும். அல்லாஹ் சத்தார், அதனால தான் சொல்லுவாங்க சூஃபியாக்கள், சத்தாருல் அயூப். அல்லாஹ் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான்? நம்முடைய குறைகளை மறைக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் நாடினால் நம் குறைகளை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டால் நமக்கு இஸ்ஸத்து கிடைக்காது. அப்ப அதனால தான் அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே நபியை பார்த்து இப்படி சொல்லுகிறான். சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், பியதிக்கல் ஹைர், ஹைர் உன் கைவசமே இருக்கிறது யா அல்லாஹ். இன்னக அலா குல்லி ஷையின் கதீர், நிச்சயமாக நீ அனைத்து விஷயத்தின் மீதும் சக்தியுடையவனாக இருக்கிறாய் என்று நபியே நீங்கள் சொல்லுங்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா அவ்வளவு அழகான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி காட்டுறான். இந்த குர்ஆன்ல இந்த வசனம் இருக்கிறதே, இந்த குலில்லாஹு மாலிகுல் முல்க், இந்த வசனத்தை குறித்து தஃப்சீரிலே பார்க்கிற போது தஃப்சீருல் குர்துபியிலே பல்வேறு தஃப்சீர்கள் இருக்கிறது. தஃப்சீரே குர்துபி இருக்கிறது, தஃப்சீரே இப்னு கசீர் இருக்கிறது, தஃப்சீரோ பைலாவி இருக்கிறது, தஃப்சீருல் கபீர் என்ற ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதின தஃப்சீர் இருக்குது, தஃப்சீர் ரூஹுல் பயான் இருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட தஃப்சீர் இருக்கிறது. அதுல அஹ்காம்களை மையமாக வைத்து எழுதப்படுகிற தஃப்சீருல் குர்துபியிலே இந்த வசனத்தையுடைய சிறப்பை குறித்து சொல்கிற போது அலி ரலியல்லாஹு சொன்ன ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, அல்லாஹு தாலா லம்மா அராத அல்லாஹு தாலா யுனஸ்ஸில ஃபாத்திஹத்தல் கிதாப், குர்ஆனிலே சூரா ஃபாத்திஹாவையும் வ ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சியையும் வ ஷஹிதல்லாஹு அன்னஹு என்று ஒரு வசனம் ஆரம்பிக்கிறது, அந்த வசனத்தையும் அடுத்து குலில்லாஹும்ம மாலிகுல் முல்கி என்ற அந்த வசனம் பிகைரி ஹிசாப் என்று முடிகிற வரைக்கும் இந்த வசனங்களை எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா இறக்க நாடிய பொழுது இந்த வசனங்கள் இருக்கிறதே, ஃபாத்திஹா சூரா, ஆயத்துல் குர்சி, ஷஹீத் அல்லாஹ் அன்னஹு, அடுத்து குலில்லாஹு மாலிக்குல் முல்க், இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்க நாடிய பொழுது இந்த வசனங்களை தன்னுடைய அரிசியிலே தொங்க விட்டானாம். தஅல்லக்ன பில் அர்ஷ் வ லைஸ பைனஹுன்ன வ பைனல்லாஹி ஹிஜாபுன். அப்ப அர்ஷில் அது தொங்கியது அந்த வசனங்கள். அல்லாஹ்வுக்கும் அந்த வசனங்களுக்கு மத்தியில எந்த திரையும் இல்லை. அந்த வசனங்கள் அல்லாஹ்விடத்திலே பேசியதாம், யா ரப்பி, என்னுடைய இறைவனே, தஹபித்து பினா, சூரா ஃபாத்திஹா, சூரத் ஆயத்துல் குர்சி, ஷஹீதல்லானு, குலில்லாஹு மாலிக், இந்த வசனங்கள் அல்லாஹ்விடத்திலே பேசியதாம், என்னுடைய இறைவனே எங்களை இறக்குகிறாயா? யாரு எங்க இறக்குற? தார துனூப், இந்த உலகம் இருக்குதே, இந்த உலகம், இந்த உலகத்திற்கு பேர் என்ன வருது? பாவத்துடைய உலகம். நாங்க வந்து அல்லாஹ்வுடைய அரிசிக்கு கீழே தொங்கிட்டு இருந்தோம், எங்களை போய் என்ன செய்யற, இந்த பாவத்துடைய உலகத்தின் பக்கம் இறக்குகிறாயா? வ இலா மை யாசீக, உனக்கு பாவம் செய்யக்கூடிய இந்த மோசமான அடியாறுகளின் மீது எங்களை இறக்க போகிறாயா என்று இந்த வசனங்கள் அல்லாஹ்விடத்திலே பேசியதாம். அப்ப அல்லாஹு தாலா சொன்னான் அந்த வசனங்களிடத்திலே, வ இஸ்ஸதி வ ஜலாலி, என் கண்ணியத்தின் மீது சத்தியமாக, என்னுடைய மகத்துவத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் தன்னுடைய இஸ்ஸத்தின் மீதும் ஜலாலயத்தின் மீதும் சத்தியமிட்டு அந்த ஃபாத்திஹா சூரா, ஆயத்துல் குர்சி, ஷஹிதல்லா அன்னஹு, குலில்லாஹு மாலிக்குல் முல்கி, இந்த வசனத்திடத்திலே அல்லாஹ் பேசினானாம், லா யக்ரஅ குன்ன அப்துன் அகிப குல்லி சலாத்தின் மக்தூபத்தின், ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு யாராவது இந்த வசனங்களை ஓதினால் நான் அந்த வசனத்தை ஆயத்துல் குர்சி, ஃபாத்திஹா, ஷஹீதல்லானஹு, குலில்லாஹு முல்க், மாலிக்குல் முல்க், இந்த வசனங்களை யாராவது ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஓதினால் அவரை அன்றைய நாள் 70 முறை அன்போடு நான் பார்ப்பேன் அந்த அடியானை என்று அல்லாஹு தாலா சொல்கின்றானாம். அது மட்டுமில்ல, அன்றைய நாளிலே அவனுடைய 70 தேவைகளை நான் நிறைவேற்றுகின்றேன். அவனுடைய 70 தேவைகளிலே மிக தாழ்ந்த தேவை அவனுக்கு மகுஃபிரத் என்கிற பாவ மன்னிப்பை நான் தருகிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றானாம். அது மட்டுமில்ல, அவனுடைய எதிரியை இந்த வசனங்களை எல்லாம் தொழுகைக்கு பிறகு ஓதுறானே, அவனுடைய எதிரியை விட்டு அந்த அடியானை அல்லாஹு தாலா பாதுகாத்து அந்த எதிரிக்கு எதிராக அந்த அடியானுக்கு அல்லாஹ் உதவி செய்வானாம். அது மட்டுமல்ல, லா யம்னாஹு மின் துஹூலில் ஜன்னத்தி இல்லா யமூத்த, அவர் சொர்க்கத்துல நுழையிறதை விட்டு எதுவுமே தடுக்கல. அவர் இந்த வசனத்தெல்லாம் ஓதுனதுனால ஒருவேளை மௌத் ஆயிட்டாருன்னா உடனடியாக அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார் என்று அல்லாஹு தாலா சொன்னதாக ஒரு ரிவாயத்து தஃசீர குர்துபியில பதிவு செய்யப்படுகிறது. அப்போ குரானில் ஏகப்பட்ட சூறாக்கள் வசனங்கள் இருந்தாலும் கூட சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய வசனம், ஆயத்துல் குர்சி, ஷஹிதல்லா அன்னஹு லா இலாஹ இல்லா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனம், குலில்லாஹு மாலிக்குல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சியுல் முல்க மிம்மன் தஷா என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த வசனத்தினுடைய நாம் ஓதினால் அல்லாஹு தாலாவுடைய நம்ம 70 தேவைகள் அன்றைக்கு நிறைவேற்றப்படுகிறதாகவும் நம்மை நேரடியாக சொர்க்கத்திலே நுழைய செய்வதற்கான ஒரு அற்புதமான வசனம் என்று இந்த ரிவாயத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு ஒரு ரிவாயத்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், ஒரு நாள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ஜும்மாவை வந்து ரசூலுல்லாவோட தொழுகலை. ஜும்மா அன்னைக்கு ரசூலுல்லாவோட அவங்க என்ன செய்யல, அவங்க தொழுகலை. அப்ப கேட்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஏன் ஜும்மாவுடைய தொழுகைக்கு நீங்க வரல, தொழுகை தொழுவதை விட்டு உங்களை தடுத்தது எது? அப்ப அவங்க சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு யஹூதிட்ட நான் கடன் வாங்கியிருந்தேன். அந்த கடன்காரன் என்னுடைய வீட்டு வாசல் முன்னாடி வந்து என்ன செஞ்சிட்டான், நின்னுட்டான், மிகப்பெரிய பிரச்சனை ஆயிருச்சுன்ற மாதிரி அங்க சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுடைய அந்த கடனுடைய கஷ்டத்தை உணர்ந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அத்துஹிப்பு யா முஆத் ஐ யக்லியல்லாஹு தைனக், முஆதே உன்னுடைய கடனை அல்லாஹ் அடைப்பதற்கு நீ விரும்புகிறாயான்னு கேட்கிறாங்க. அப்போ உடனே முஆத் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆமா யா ரசூலுல்லாஹ், என்னுடைய கடனை அடைப்பதற்கு நான் அல்லாஹ் என்னை அடைக்கிறதுக்கு வழிவகை செய்வதற்கு நான் விரும்புகிறேன் என்று சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுவை பார்த்து சொன்னார்கள், குல் குல்ல யௌமின், ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தை நீ ஓது. முஆதே இந்த வசனத்தை ஓது. என்ன வசனம்? குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷாஉ வ தன்சியுல் முல்க மிம்மன் தஷாஉ வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர் என்ற இந்த வசனத்தை ஓது. அதோட ரசூலுல்லாஹ் திருப்பி எக்ஸ்ட்ரா சொல்றாங்க, இந்த வசனத்தை நீ ஓதிட்டு அல்லாஹ்ட்ட இப்படி துஆ செய்யு, யா அல்லாஹ் ரஹ்மானு துன்யா வல் ஆஹிரா, இந்த துன்யாவுடைய மறுமையுடைய ரஹ்மான் யா அல்லாஹ் நீதான். வ ரஹீமுஹுமா, அது மட்டும் இல்ல, இந்த துன்யா ஆகிரத்துடைய ரஹீமும் நீதான் யா அல்லாஹ் சொல்லிவிட்டு துஅதி மின்ஹுமா மன் தஷா வ தம்னவு மின்ஹுமா மன் தஷா என்று சொல்லிவிட்டு இக்லி அன்னி தைன், இப்படி துஆ செய்யுங்க, யா அல்லாஹ் என்னுடைய கடனை நீ அதை நிறைவேற்றி வை என்று துஆ செய்யுங்க சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபலௌ கான அலைக மிலுல் அர்லி தஹபன் லஅத்தாஹுல்லாஹு அன்க, இந்த பூமி முழுக்க தங்கம் உனக்கு கடனாக இருந்தால் கூட அல்லாஹ் அந்த கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்வான் முஆதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு பெரிய பிரச்சனையே அதுதான், கடன் தொல்லை தான். கடன் இல்லாம உலகத்துல எதுவுமே இயங்குறதே இல்லை. டோட்டல் உலகமே கடன் தான். நம்ம என்ன செய்யறோம், பிசினஸும் கடன் தான், நம்ம வாழ்க்கையும் கடன் தான். உலகத்துல ஒரு மனுஷனை கடன் இல்லாம காட்ட சொன்னா காட்டவே முடியாது. சமீபத்துல ஒரு பேட்டி கூட நம்ம ஒரு சேனல்ல எடுத்திருந்தாங்க, என்னண்டா யாருக்கு எவ்வளவு கடன் இருக்குன்ட்டு. அப்ப பேட்டி எடுக்கும் போது பார்த்தா ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய கடனை பார்த்தா அப்படி தலை சுத்துது. ஒருத்தர் சொல்றாரு எனக்கு வந்து 50 லட்சம் இருக்காரு, ஒருத்தர் சொல்றாரு எனக்கு 1 கோடி இருக்குன்றாரு. அப்ப கடன் இல்லாம உலகத்துல யாருமே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு கடன் இல்லாத அளவுக்கு எல்லாருக்கும் கடன் இருக்குது.
ஆனா பெரிய ஹைலைட்னா கடன் எல்லாத்துக்கும் இருக்குது, ஆனா மௌத்தாகும் போது கடன் இல்லாம மௌத்தாகணும். ஒருத்தன் மௌத்தாகும் போது கடனோட மௌத்தாயிட்டான் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதனுக்கு ஜனாசாவே தொழுகு வைக்கலன்றாங்க. இந்த அடியாருக்கு நீங்களே ஜனாசா தொழுகு வச்சுக்கோங்க. ரசூல்லாட்ட ஒரு ஜனாசா வந்துச்சுன்னா முதல்ல அவங்க கேட்பாங்க தொழுகு வைக்கிறதுக்கு முன்னாடி, இந்த ஜனாசாவுக்கு கடன் இருக்கா? கடன் இருக்குன்றாங்கண்டா இல்லைன்னா தொழுகு வச்சிருவாங்க. இருக்குன்னா இந்த கடன் அடைப்பதற்கு அவங்களுடைய வழிதாரர்கள் பிள்ளைங்களோ சொந்தக்காரங்க யாரும் இருக்காங்களான்னு கேட்பாங்க. இல்லைண்டா அந்த கடன் உள்ள அந்த மனிதருக்கு ஜனாசா தொழுகு வைக்காம நீங்களே தொழுகு வச்சுக்கோங்கன்றுவாங்க. அதனால தான் துவா செய்ய சொல்றாங்க, கடன் இல்லாமல் மௌத்தாகுவதற்கு யாரெல்லாம் எங்களுக்கு அருள் புரிவாயாக. இப்போ என்னதான் கடன் இல்லாம நம்ம வாழ முடியாது இன்னைக்கு, ஆனா மௌத்தாகிறதுக்கு முன்னாடி அந்த கடன் அடைஞ்சிடணும். அப்போ முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட அந்த கஷ்டத்துக்கு ரசூல்லா கொடுத்த ஒரு பெரிய மிகப்பெரிய சொல்யூஷன் என்ன அப்படின்னா, இந்த குலில்லாஹும்ம மாலிக்குல் முல்க் என்ற இந்த வசனத்தை கடைசி வரைக்கும் ஓதுகிற போது உங்களுடைய கடன் வந்து தங்கம், இந்த பூமி முழுக்க தங்கம் கடனா இருந்தா கூட அல்லாஹு தஆலா அதை அடைப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்துல நம்ம ஹதீஸ்ல கேள்விப்பட்டிருக்கிறோம், கடன் அடைப்பதற்கு ஹதீஸ்ல இன்னொரு துவாவை கூட ரசூல்லா கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லமனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயாத்தி மினல் குர்ஆனி மாஃபில் அர்லி முஸ்லிமுன் யதுஉ பிஹின்ன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு குர்ஆன்ல சில வசனங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு கஷ்டவாளியோ ஒரு கடனாளியோ ஒரு மிகப்பெரிய துன்பத்திற்குள்ளானவர் இந்த ஆயத்துகளை ஓதினால் அல்லாஹ் அவருடைய கடனை அடைப்பான், அவருக்கு ஏற்பட்டிருக்கிற துன்பத்தை அல்லாஹ் சரி செய்வான் என்று முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனத்தை சுட்டி காட்டியதாக ஹதீசுகள்ல நம்ம பார்க்கிறோம். சரி, இந்த வசனம் எப்ப இறங்குச்சு? பொதுவாக சபபுன் நுசூல், ஒரு வசனம் என்றால் அது எப்ப இறங்கப்பட்டுச்சு, அது இறக்கப்பட்டதனுடைய காரணம் இருக்கும். இது எப்ப இறக்கப்பட்டுச்சு அப்படின்னா, மக்காவை முஸ்லிம்கள் வெற்றி கொண்டாங்க, ஃபத்துஹு மக்கா. ஆரம்பத்தில் அந்த மக்காவிலிருந்து நபி அவர்கள் அடித்து துரத்தப்பட்டார்கள். இந்த மக்காவே வேணான்னு சொல்லி ரசூல்லா மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. இரவோடு இரவாக தன்னுடைய சஹாபாக்களோடு மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க. பிறகு ஒரு காலம் மக்காவை வெற்றி கொண்டு மக்காவை நுழைஞ்சிட்டாங்க. அப்போ நுழைஞ்சப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, அன்னைக்கு வந்து வல்லரசு எதுனா ஃபாரிசகம், ஃபாரிஸ் பாரசீகமும் ரோமாபுரி அரசுகள் தான் அன்னைக்கு வல்லரசு. இன்னைக்கு அமெரிக்கா ரஷ்யா மாதிரி அன்னைக்கு வந்து பாரசீகமும் ரோமாபுரியும் தான். அப்ப ரசூல்லா சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, இந்த பாரசீகமும் ரோம் தேசமும் இன்ஷா அல்லாஹ் முஸ்லிம்களின் கைவசம் ஆகும் சொன்னாங்க சஹாபாக்களுக்கு. இதை கேள்விப்பட்ட இந்த யூதர்கள் முனாஃபிக்குகள் சொன்னாங்க, இந்த முகம்மதுக்கு ஆசையை பார்த்தீங்களா, அது எப்படி கிடைக்கும்? ஏன்னா ரசூல்லா ஏழை, ரசூல்லா கூட இருந்த சஹாபாக்களும் ஏழையாக ஒரு சாதா சீதாவாக இருந்தார்கள். இவங்களுக்கு எப்படி ரோமாபுரியும் பாரசீக அரசும் கிடைக்கும்? அந்த அரசுகள் எல்லாம் பயங்கரமான செல்வாக்கு மிக்க அரசாச்சே. இன்னைக்கு இருக்கிற அமெரிக்கா ரஷ்யா மாதிரினா அது எப்படி இருக்கும்? அப்ப அது எப்படி சாத்தியம்? இந்த ஏழையாக இருக்கக்கூடிய இந்த முகம்மதுக்கும் அவருடைய கூட்டத்தாருக்கும் இந்த மக்கா மதீனா போகாதோ, இதுல ரோமாபுரியும் பாரசீகமும் வேணுமோ அப்படின்னு ஒரு ஏளனமாக சஹாபாக்களுக்கும் நபி அவர்களுக்கும் ரோமாபுரி பாரசீகத்தை அதை அடைவதற்கு தகுதி இல்லாததை போன்று இலக்காரமாக ஏளனமாக பேசிய போது அல்லாஹு தஆலா இந்த வசனத்தை நபியிடத்திலே இறக்கி இதை சொல்லுங்கள் என்று சொல்லுகிறான். அல்லாஹ் நாடினால் இதே ரோமாபுரியும் பாரசீகமும் இஸ்லாத்தின் கையிலே வரும் என்பதை உணர்த்துவதற்கு அல்லாஹு தாலா நபியை அதை சொல்ல சொன்னான். அப்ப பாருங்க, இதனால தான் இந்த வசனம் இறக்கப்பட்டது. அதே போன்று இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொன்னதை போன்று உமர் அலி அல்லாஹ்வுடைய ஆட்சி காலத்தில பாரசீகமும் ரோமாபுரியும் வல்லரசு என்று சொல்லப்பட்ட இந்த இரண்டு வல்லரசுகளும் இஸ்லாத்தின் கீழே வந்தது என்பது வரலாற்று செய்தி. ரெண்டுமே இஸ்லாத்திற்கு வந்து விட்டது. அப்ப இதைத்தான் நபி அவர்களிடத்தில் அல்லாஹு தாலா அந்த யூதர்களும் முனாஃபிக்குகளும் ரொம்ப இலக்காரமா பேசினப்ப இந்த வசனத்தை சொல்லி அல்லாஹு தாலா என்ன செய்கின்றான், உணர்த்துகின்றான். அடுத்து பாருங்க, அப்ப இதுதான் இந்த வசனத்துடைய சபபு நுசூல். அதனால தான் தஃப்சீர்ல சொல்றாங்க ஒரு அற்புதமான வார்த்தை, லா மானிஅ லிமா அஅதா. அல்லாஹ் யாருக்கு கொடுக்க நாடுகிறானோ அதை தடுப்பவர்கள் யாரும் இல்லை. அல்லாஹ் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு நாடிட்டான், இந்த உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேரும் அதை கொடுக்க கூடாது, அவனுக்கு அது கிடைக்க கூடாதுன்னு தடுத்தாலும் அதை தடுக்க முடியாது. வலா முஅத்தி லிமா மன, அல்லாஹ் ஒருத்தருக்கு கொடுக்க இதை கொடுக்க கூடாதுன்னு தடுத்துட்டான், உலகமே சேர்ந்தாலும் அதை கொடுக்க முடியாது, ஏன்னா அல்லாஹ் தடுத்துட்டான். அப்ப அல்லாஹ் கொடுக்கும் நினைச்சதை யாராலையும் தடுக்க முடியாது, அல்லாஹ் கொடுக்க கூடாது தடுக்கும் நினைச்சதை யாராலும் கொடுக்க முடியாது. அதாவது நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யும் போது லா மானிய லிமா அத்தைத்த வலா முஅத்திய லிமா மனஅத்தன்னு துவா செய்யறோம். அதே மாதிரி சொல்றாங்க பெரியார்கள், வலா ராஃபிஅ லிமா ஹஃபல, அல்லாஹ் யாரை தாழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறோனோ அவர்களை யாராலும் உயர்த்த முடியாது. அது போல சொல்றாங்க, வலா ஹாஃபில லிமா ரஃப, அல்லாஹ் ஒருவரை உயர்த்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் யாராலும் அவரை தாழ்த்த முடியாது என்று சொல்கின்றார்கள். நீங்க அல்லாஹ்வுடைய தத்பீர், அல்லாஹ்வுடைய அந்த ஏற்பாடை பார்த்தீங்கன்னா, என்னதான் ஒருத்தர் என்னதான் ஆட்டம் ஆடனாலும் கடைசியா ஃபைனல் முடிவுன்னு ஒண்ணு இருக்கும். நீங்க வரலாற்றுல பார்த்தீங்கன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏதோ மாறிக்கிட்டே இருக்கும். எல்லாமே ஒரே காலகாலத்துக்கு ஒரே நிலைமையே இருக்காது, மாறும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அங்க சொர்க்கத்துல இருந்தாங்க, ரொம்ப சூப்பரா இருந்தாங்க. சொர்க்கத்துல எல்லா விதமான அந்த வாழ்க்கையும் அவங்க அனுபவிச்சாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா காலகாலத்துக்கு அவங்க சொர்க்கத்துல வைக்கல. அல்லாஹ் அதுல ஒரு ஹிக்மத்தை வச்சு அவங்கள அந்த பழத்தை சாப்பிடுற ஏற்பாடு செய்து அவங்கள துனியாவுக்கு அனுப்புனான். அப்ப மாறி இருக்குது, நிரந்தரமா அவங்க அதை அனுபவிக்க முடியல. சொர்க்கத்துல அவங்க நல்ல பயங்கரமா இருந்த ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் துன்யாவுக்கு அல்லாஹ் ஒரு ஹிக்மத்தை வச்சு இறக்குனப்ப கஷ்டப்பட்டாங்க. இதுதான் யதார்த்த மனிதனுடைய வாழ்க்கை. அதே பாருங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தார 100 வருஷத்துக்கு மேல அல்லாஹ்வுடைய பாதையில ஈமான் கொள்ள அழைச்சாங்க. ஆனா யாருமே என்ன செய்யல, ஈமான் கொள்ளல. கொஞ்சம் பேர் தான் ஈமான் கொண்டாங்க. அதற்கு பிறகு அவங்க துவா செஞ்சாங்க, வெள்ள பிரளயம் வந்துச்சு. அதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தார்கள் அவங்க யார் ஈமான் கொண்ட ஒரு 80 பேர் தான் பாதுகாக்கப்பட்டாங்க. மற்ற எல்லாரும் அழித்து ஒழிக்கப்பட்டாங்க. அப்போ உலகத்துல நம்ம வந்து என்னைக்கு என்ன செய்யக்கூடாது, நம்ம தான், நம்மளை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது, நம்ம செய்யறது தான் சரி, நம்ம நினைக்கிறது தான் கரெக்டு, நம்ம செய்ய முடியாது அப்படின்றத நம்ம உணரணும். அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை என்ன செஞ்சாங்க, அந்த கூட்டத்தார்கள் கொலை செய்வதற்காக நெருப்புல அந்த இதை கட்டி அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களை எரிக்கிறதுக்கு நெருப்பு குண்டத்துல போடுறாங்க. அதுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா நெருப்புல இருந்து அவங்கள பாதுகாக்கிறான், நம்ம வரலாற்றுல பாக்குறோம். அதே மாதிரி ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தஆலா ஆது சமூகத்திற்கு அனுப்புனான். அவங்க அவங்கள மறுத்தாங்க. கடைசியா என்னாச்சு, அவங்க மேல அல்லாஹ்வுடைய அதாப் இறங்குச்சு. அதே மாதிரி அல்லாஹு தஆலா என்ன செஞ்சான், சமூது கூட்டத்தாருக்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புனான். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட முஅஜிஸாத்தை கேட்டாங்க, அவங்க செஞ்சு காமிச்சாங்க. அதுக்கு பிறகு அவங்க மக்கர் பண்ணாங்க, அல்லாஹ்வுடைய வேதனை இறங்குச்சு. அப்ப என்னதான் ஒரு மனுஷன் என்னதான் ஆட்டம் ஆடினாலும் அல்லாஹ்வை பயப்படாமல் அவன் வாழ்கிற போது அவனுக்கு ஒரு முடிவுன்றது என்ன செய்யும், வரும். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல எப்படி சொல்றாங்க, இந்த ஹதீஸ் சிந்தித்து பார்க்கணும். யாரெல்லாம் பெருமை அடிக்கிறாங்களோ, யாரெல்லாம் இந்த உலகத்துல அகம்பாவத்தோடு திரிகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த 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 ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது ஹதீஸுல் குதுசி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளைக்கு கியாமத்து நாள்ல எத்துவில்லாஹு சமாவாத்தி யௌமுல் கியாமத்தி, நாளைக்கு கியாமத்து நாள்ல அல்லாஹு தஆலா இந்த 7 வானத்தை அப்படி சுருட்டிடுவானா. இப்ப ஒரு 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 சுஃப்ரா இருக்கு, அப்படி சுருட்டி நம்ம மடிச்சு வைக்கிற மாதிரி, ஒரு முசல்லாவை மடிச்சு வைக்கிற மாதிரி அல்லாஹு தஆலா இந்த 7 வானத்தை அப்படி சுருட்டிடுவானா. சுருட்டிட்டு சும்மா யஹுதுஹுன்ன பியதிஹில் யும்னா, இந்த 7 வானத்தையும் தன் வலது கையில் அப்படி எடுத்துருவானா. இந்த 7 வானத்தையும் அப்படி கையில் எடுத்தா என்ன செய்யறது, எடுத்து சும்மைய கூலு, பிறகு அல்லாஹு தாலா சொல்வானாம், அனல் மலிக் ஐனல் ஜப்பாரூன், நான் தான் அரசன் இன்றைக்கு. நீ அவ அரசன், நீ அமெரிக்கா அரசன், வல்லரசு, யார் எல்லாருமே சொன்னீங்களே, ரோமாபுரி அரசன், நீங்க பாரசீகம், யார் யாரோ தன்னை அரசன் என்று சொன்னீர்கள். ஆனா கியாமத்து நாள்ல 7 வானத்தையும் அப்படி புரட்டி சுருட்டி தன் வலது கரத்தில் எடுத்து அல்லாஹ் சொல்வானாம், நான் தான் இன்றைக்கு அரசன். ஐனல் ஜப்பாரூன், மனிதர்களை அடக்கி ஆள வேண்டும் என்று இருந்தானே, கர்வம் பிடித்திருந்தான், அவன் எங்கே? ஐனல் முத்தகப்பிரோன், பெருமை அடித்து திரிந்து கொண்டிருந்தானே, நான் தான் அரசன், நான் தான் அரசன் என்று, அவன் எங்கே என்று அல்லாஹ் கேட்பானாம். பிறகு சும்மா எத்துவில் அர்தீன், பிறகு பூமியை அப்படி அல்லாஹ் சுருட்டுவானாம். மொத்த பூமி என்ன சுருட்டி அதை தன் இடது கையில அப்படி எடுத்துருவான். இடது கையில எடுத்து சும்மா யகூலு, பிறகு சொல்வானாம், அனல் மலிக், இன்றைக்கு நான் தான் அரசன். ஐனல் ஜப்பாரூன் ஐனல் முத்தகப்பீரூன், பெருமை அடிக்கக்கூடியவர்களும் மக்களை அடக்கி ஆள வேண்டும் என்று கர்வத்தோடு திரிபவர்கள் எங்கே என்று அல்லாஹ் அப்படி கேட்பானா? அப்ப பெருமை என்பது அல்லாஹ்வுக்குரியது. அப்ப நம்ம என்னதான் அரசாட்சி, நமக்கு என்னதான் பதவி வந்தாலும், என்னதான் நமக்கு உயர்வு வந்தாலும், அந்த பணிவு இல்லாம போயிடக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த வசனத்தை அல்லாஹு தஆலா சொல்றான். எவ்வளோ பெரிய அரசாட்சி அடைந்தாலும், எவ்வளோ பெரிய உயர்வை அடைந்தாலும் நமக்கு பணிவு வேணும்ன்றது இந்த வசனம் நமக்கு காட்டுது. அதுக்கடுத்து அல்லாஹு தஆலா தொடர்ந்து சொல்றான், தூலிஜுல் லைல ஃபின் நஹாரி வ தூலிஜுன் நஹார ஃபில் லைல். யா அல்லாஹ், நீ இரவை பகலில் நுழைக்கின்றாய், ஓ பகலை இரவில் நுழைக்கின்றாய். வ துஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித்தி, மையத்திலிருந்து உயிருள்ளவற்றை நீ வெளியாக்குகிறாய். வ துஹ்ரிஜுல் மையித்த மினல் ஹய்யி, உயிருள்ளவற்றிலிருந்து மையத்தை வெளியாக்குகின்றாய். வ தர்சுகு மன் தஷா பிகைரி ஹிசாப், கேள்வி கணக்கின்றி தான் நாடியவருக்கு அவன் ரிசுக் அளிக்கிறான் என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்திலே சொல்கின்றான். இந்த வசனத்தை நீங்க பார்த்தா இந்த இரவு பகல் சுழற்சி இருக்குது, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை காட்டுது. பார்த்தா இரவு வந்துகிட்டே இருக்கு, திடீர்னு பார்த்தா பகல் வந்துருது, பகல் இருக்குது, திடீர்னு இரவு வந்து, இந்த மாறி மாறி என்பதே இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை காட்டுது. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய விந்து என்பது ஒரு மையத்து மாதிரி. அந்த விந்துன்றது சும்மா ஒரு டிராப்ஸ். அந்த டிராப்ல இருந்து உயிருள்ள மனிதன் அல்லாஹ் வெளிப்படுத்துறான். அந்த உயிருள்ள மனிதனிலிருந்து மறுபடியும் அல்லாஹ் விந்தை வெளிப்படுத்துறான். அதுல இருந்து என்ன செய்யறான், மறுபடியும் மனிதன். இப்படி பாருங்க, இந்த சுழற்சி முறை, இதை சிந்திச்சு பார்க்கணும். பறவை, ஒரு முட்டையிலிருந்து பறவை வருது, பறவையிலிருந்து முட்டை வருது, இது ஒரு சுழற்சி. இப்ப பாருங்க, ஒரு வித்திலிருந்து பசுமையான செடி வருது, அந்த பசுமையான செடியிலிருந்து வித்து வருது. இப்படி அல்லாஹு தாலா உயிருள்ளவற்றிலிருந்து மரணித்ததை வெளியாக்குகிறான், மரணித்தவற்றிலிருந்து உயிருள்ளத்தை வெளியாக்குகிறான் என்றால் இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை நமக்கு காட்டக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் தஃசீர்ல சொல்றாங்க, ஒரு பெண் வந்து மௌத்தா போச்சு, ஆனா அந்த மௌத்தா போன பெண்ணுடைய கர்ப்பப்பையில உயிருள்ள குழந்தையை அல்லாஹ் வெளியாக்குறான். ஒரு பெண்ணு வந்து உயிரோடு இருக்குது, ஆனா அந்த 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 பெண்ணுடைய வயிற்றுல இருக்கிற குழந்தை உயிரற்ற குழந்தையாக இருக்கு. இப்ப இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை காட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதை இந்த வசனம் நமக்கு காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் மனனம் செய்து ஓதக்கூடியவர்களாக, குலில்லாஹும்ம மாலிக்குல் முல்க் என்ற அந்த வசனத்தை நாம் மனனம் செய்ய வேண்டும். தினமும் அந்த ஹதீஸிலே வந்ததை போன்று நம்முடைய வக்து தொழுகைகளிலே அதை நாம் ஓத வேண்டும். நாமும் இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்த்து, மன் தவால ரஃபஅஹுல்லாஹ், யார் பணிவோடு இருக்கிறாரோ அல்லாஹ் அவரை உயர்த்துவான் என்று நாம் பணிவோடு அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்தான் உண்மையான நம்முடைய எஜமானன் என்கிற அந்த உண்மையான பணிவோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கொடுத்தருள் புரிவானாக.
குர்ஆனுடைய வசனங்களை புரிந்து அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருள் புரிவானாக. அத்தாய் கல்வி குழுமத்தினுடைய இந்த தஃப்சீர் தாலீம், இந்த திக்ருடைய மஜ்லிஸ் கியாமத் வரைக்கும் தொடர்ந்து நடைபெறுவதற்கும் அதன் மூலமாக லட்சோப லட்சம் பேர் பயனடைவதற்கும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.